அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசித்து காண்பிப்பான். வகதிம்னா இலாமா அமிலு மின் அமலின், நாம் அவர்கள் இம்மையில் செய்த நற்செயல்களின் பக்கம் முன்னோக்கி, ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா, அவற்றை நன்மை எதுவும் இல்லாது பரத்தப்பட்ட புழுதியாக ஆக்கிவிடுவோம் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த இறைமறை வசனம் கூறக்கூடிய ஒரு உபதேசம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோமேயானால், ஒரு முஸ்லிமு மறுமை நாளில் பலன் பெறும் நோக்கில் பல நன்மைகள் நல்லறங்கள் புரிந்தாலும் அவனுடைய கவனக்குறைவால் ஏற்படும் சில செயல்பாடுகளால் அவன் செய்த நல்லறங்கள் பலனற்றதாக ஆகிவிடுகிறது என்பதைத்தான் திருக்குர்ஆன் நமக்கு எச்சரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா சில நன்மைகளை நம்ம செய்கிறோம், அந்த நன்மைகளை செய்கின்ற பொழுது அதில் ஏதாவது ஒரு குறைபாடுகளை நம்ம செஞ்சிடறோம். அப்படி குறைபாடுகள்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்றால், ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த நன்மைகள் செய்து கொண்டு இருக்கின்ற பொழுது அதில் சில தவறுகள், அது என்ன தவறுகள்ங்கிறது பலதரப்பட்ட உதாரணங்களை நம்ம குறிப்பிடலாம். அதாவது கையாடல் செய்வது, அல்லது முகஸ்துதிக்காக செய்வது, பெருமைக்காக வேண்டி செய்வது, இப்படி பலரும் நம்மளை புகழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி செய்வது, இப்படி பலவிதமான அர்த்தங்கள் கொண்ட ஒரு நிலையில் ஒரு அமலை நாம் செய்தோமையானால் அந்த அமல்களை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், இந்த உலகத்துல நாம் செய்த அந்த நல்லறங்கள் பரத்தப்பட்ட புழுதியாக அல்லாஹு தஆலா ஆக்கிவிடும் அப்படிங்கிறத சொல்றான். ஒரு புழுதி எப்படி இங்க பரவி போய் அங்கங்கு பறந்து கிடக்குதோ அதை மாதிரி நம்முடைய நன்மைகள் அனைத்துமே சிதைந்து போகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கின்றது அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காண்பிக்கின்றான், எச்சரிக்கின்றான். வரலாற்றில் ஒரு செய்தி, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஹைபர் போர் நடந்த ஒரு தினம், ஹைபர் போர் நடந்த அந்த தினத்தன்று நபித்தோழர்கள்ல சிலவங்க என்ன செஞ்சாங்க, இவ்வாறு கூறிக்கொண்டே இருந்தாங்க. அதாவது ஒவ்வொரு சஹாபாக்களும் ஷஹீதாகும் பொழுது, ஒவ்வொரு சஹாபாக்களும் அந்த போர்ல மரணிக்கின்ற பொழுது இவ்வாறு சொன்னாங்க, இன்னார் உயிர் தியாகி, இன்னார் உயிர் தியாகி ஷஹீதாகி விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு சஹாபியையும் என்ன செஞ்சாங்க, கூறிக்கொண்டே இருந்தாங்க. கடைசியாக அப்படி கூறிக்கொண்டே வந்து இறுதியாக ஒரு மனிதரை குறித்து என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, ஃபுலானுன் ஷஹீதுன், இன்னாரும் உயிர் தியாகியாகிவிட்டார். அதாவது இன்னாரும் ஷஹீதாகிவிட்டார், உயிர் தியாகி ஆகிவிட்டார் என்பதாக ஒரு மனிதரை குறித்து அந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு அவரும் ஒரு ஷஹீது, ஃபுலானுன் ஷஹீதுன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கல்லா, விஷயம் அவ்வாறு இல்லை, நீங்க அப்படி சொல்லாதீங்க. இன்னி ரஐத்துஹு ஃபின்னாரி, அவரை நான் நரகத்துல பார்த்தேன். அதாவது அவர் ஷஹீத் இல்லை, போர் செல்வங்கள் பங்கிடப்படும் முன்பு அவற்றிலிருந்து ஃபி புர்தத்தின் கல்லஹா, அதாவது கோடு போட்ட வண்ண போர்வை ஒன்றை அவர் என்ன செஞ்சாரு, போர் செல்வங்கள் பங்கிடப்படுவதற்கு முன்பாக அவர் எடுத்துக்கொண்டார். அந்த எடுத்துக்கொண்டதன் காரணத்தினால் ரஐத்துஹு ஃபின்னார், அவரை நான் என்ன செஞ்சேன், அவரை நான் நரகத்தில் பார்த்தேன். எனவே அவரை உயிர் தியாகி என்று கூறாதீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்வை எடுத்த மனிதரை குறித்து என்ன செஞ்சாங்க, சத்திய சஹாபாக்களுக்கு மத்தியில சொன்னாங்கன்னா, அதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இவ்வளவு பெரிய உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா விதத்திலும் அல்லாஹுக்காக வேண்டி போர் செஞ்சு நல்ல அமல்களில் ஈடுபட்டு அந்த நல்ல அமல்கள் பலனற்று போகக்கூடிய நிலைமையில ஒரு சின்ன போர்வையினால் எல்லா நன்மைகளையும் இழந்து நரகத்திற்கு போகக்கூடிய ஒரு நிலைகள் ஏற்படுகின்றதென்றால், அப்படிப்பட்ட சில தவறுகளை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? பொது சொத்தில் கையாடல் செய்தாலோ தவறான வழியில் அனுபவித்து கொண்டாலோ அந்த பொருளை, அந்த நிலையிலேயே அந்த மனிதன் அந்த பொது சொத்தில் கையாடல் செய்தோ தவறான வழியில அந்த பொருளை அனுபவித்து அந்த நிலையிலேயே அவர் மரணித்து விட்டால் அவரின் நல்லறங்கள் அவருக்கு மறுமை நாளில் பலனற்று போகிவிடும் என்பதை மேற்காணக்கூடிய அந்த நபிமொழி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு எச்சரிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்துல நாம தொழுகிறோம், வணங்குறோம், இன்ன பிற அமல்கள் செய்கிறோம், திக்ரு செய்கிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், சதக்கா செய்கிறோம். இப்படி எல்லா விதத்திலுமே நாம் என்ன செய்யணும்? பிறனுடைய புகழ்ச்சியை எதிர்பாராமல் முகஸ்துதிக்காகவோ பெருமைக்காகவோ அன்றி அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி ஒரு நல்லறத்தை செய்தால் அது சுவனத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அப்படி அல்லாது அந்த மனிதர் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டால், அதாவது அந்த மனிதர் ஒரு போர்வையை தான் எடுத்தாங்க, அந்த போர்வைக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலை என்றால் மனிதன் அன்றாடம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு என்னென்ன தண்டனை என்பதை உணர்ந்து அதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த திருமறை வசனமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமுத மொழியும் நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நடைமுறைகளை விட்டும், தீய நடைமுறைகளை விட்டும், தீய செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லறங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டிய செய்யக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.